வணக்கம், என் பேர் பார்த்தீங்கன்னா ராகுல். நான் டக்ஷிலா யூனிவர்சிட்டிலேருந்து அக்ரி படிக்கிறேன், செகண்ட் இயர் படிக்கிறேன். நான் வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா bio rich nutrient rich liquid fertilizer, bio சார்கோல்லேருந்து எடுக்கிற ஒரு லிக்விட்டான ஃபெர்டிலைசர் இது. இது வெளில பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக்காக கிடைக்கும். எல்லாமே நைட்ரஜன், பாஸ்பரஸ் இது எல்லாமே நம்ம கம்பைன் பண்ணி ஒரு கெமிக்கலாக வாங்கி ஸ்ப்ரே பண்ணுவோம். தனித்தனியாக தான் கிடைக்கும். இதெல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு லிக்விட் நம்மளுக்கு கிடைக்காது. இது நம்ம ஆர்கானிக்காக நம்ம வீட்டில் ஜீரோ காஸ்ட்டில் நம்ம வந்து வீட்டிலேயே மேக் பண்ணிக்கலாம். லார்ஜ் லெவல்லையும் மெயின்டைன் பண்ணலாம். கொஞ்சமாக நம்ம தோட்டக்கால் பயிருக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். இது எப்படி நான் ஸ்டெப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. இது வந்து ஒரு ஃபைவ் லிட்டர் டேங்க்கு. இது வந்து ஒரு மினியேச்சரு. கீழே பார்த்தீங்கன்னா சார்கோல் இருக்குது. சென்டரில் பார்த்தீங்கன்னா கால்நடை சாணம் அதெல்லாம் பார்த்தா ஒரு ஃபெர்டிலைசர் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பேடிஸ்டா இருக்குது. இது மூணுமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈக்குவல் ஈக்குவல் வெயிட்டில் நம்ம போட்டிருக்கோம். மேலே எது எது இது எதுக்கு சார்கோல் கீழே போட்டு பேடிஸ்டா மேலே போட்டிருக்குன்னா, பேடிஸ்டாலேருந்து சீக்கிரமாக அதோட சத்தெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடலாம். பட் ஆனால் சார்கோல் வந்து பண்ண முடியாது. அதனால் கீழே போட்டிருக்கோம். தண்ணி கீழே நிற்கும் போது அதுலேருந்து வர நியூட்ரியன்ட்டெல்லாம் ஈஸியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்பொழுது தண்ணி வந்து இந்த நம்ம டேங்க்கில் முக்கால்வாசி நம்ம வைக்கிறோம், ஒரு கால்வாசி கேஸுக்காக இடம் விடுறோம். இதுலேருந்து நம்ம தண்ணி போடும்போது இதில் இருக்கிற சத்து எல்லாம் கலந்து இறங்கி நம்ம தனியாக கீழே பார்த்துக்கோங்க. கீழே வந்து இந்த ஃபெர்மெண்டேஷன் டேங்க்கில் நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணி ஃபெர்மெண்டேஷன் டேங்க்கில் பண்ணிக்கலாம். இதுலேருந்து ஒரு ஃபைவ் டேஸ் நம்ம இதில் வந்து வைக்கிறோம். இதில் வந்து ஒரு டூ டேஸ் வைக்கிறோம். மொத்தம் செவன் டேஸ் அதை வந்து நம்ம மேக் பண்ணிடலாம். இதில் நம்ம ஊற்றும் போது நாட்டு சக்கரை, இந்த நாட்டு சக்கரை இதில் கொஞ்சம் கால்வாசி டேங்க்கில் கொட்டி இந்த ஃபுல் டேங்க்ல நம்ம ஃபில் பண்ணி ஒரு டூ டேஸ் ஃபெர்மெண்டேஷன் பண்ணிக்கலாம். இது உள்ள பார்த்தீங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். இந்த பாருங்க, அந்த நுர மாதிரி இருக்குல்ல அந்த ஒயிட் கலரில், இதெல்லாம் மைக்ரோபியல் ஆக்டிவிட்டிஸ், நுண்ணுயிரோட ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம். இதை நம்ம வந்து அழகாக ஒரு கேன்லேயோ இல்லை இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இது வெயிலில் வைக்கக்கூடாது, இல்லை மைக்ரோபியல் நுண்ணுயிரெல்லாம் இறந்துரும். இது நம்ம வெயில் படாத இடத்துல வச்சுக்கலாம். இது நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, எப்பயும் போல் தாவரத்துக்கு தண்ணி பாய்ச்சும் போது இது கூட மிக்ஸ் பண்ணி அடிச்சது அதை ஃபெர்டிலைசராகவும் நல்லா வளர்றதாகவும், இதில் நம்ம சாணம்லாம் இருக்கிறதுனால நல்லா நைட்ரஜன் ஃபிக்சேஷனும் ஒர்க் ஆகுது. நம்ம பிளான்ட்டுக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்குது. இது வந்து ஆர்கானிக்காக நம்மளுக்கு நம்ம பண்ணுறோம்.
அது ஸ்ப்ரே மட்டும் தான் பண்ணணும், ஸ்ப்ரே பண்ணணும்.
ஸ்ப்ரே பண்ணுவோம். லிக்விட் தண்ணி நீர் பாய்ச்சுறோம்ல, அது கூட இது கலந்து பாய்ச்சுறோம், அவ்வளோதான். அரௌண்ட்
அது மாதிரி இதுக்கு எக்ஸ்பைரி டேட் எதனா இருக்குங்களா?
எக்ஸ்பைரி டேட்லாம் இது கிடையாது. இது வந்து இதில் வந்து மைக்ரோ ஆர்கானிசம் லிவ் பண்ணுது. இது நம்ம வெயிலில் வச்சா செத்துரும். இது வந்து நம்ம வெயில் வைக்கக்கூடாது, நிழலில் வைக்கணும், அவ்வளோதான். நிழலில் வச்சு எவ்வளோனா யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, okay.
Thank you.
Okay bro, எவ்வளோ நேரம் எங்கள்கிட்ட தகவல் ரொம்ப நன்றி ப்ரோ.